Hi guys, happy afternoon. இன்றைக்கி ஸ்பெஷல் வந்து சக்கரை பொங்கல். என் நாத்தனாருக்கு, எங்கள் எல்லாருக்குமே எங்கள் மாமியார் செய்கிற சக்கரை பொங்கல்னால் அவ்வளோ இஷ்டம். சீரியஸாகவே அவங்க சூப்பராக செய்வாங்க, பயங்கரமாக செய்வாங்க. நான் இது வரைக்கும் செஞ்சதில்லை, அவங்களே தான் செய்வாங்க. வேறு லெவலில் இருக்குன்னு தான் சொல்லணும். நான் இன்றைக்கி ரெண்டு டம்ளர் டம்ளர் ரைஸ்க்கு முக்கால் டம்ளர் பாசிப்பருப்பு லைட்டாக ஃப்ரை பண்ணி ஊற வச்சிட்டேன். ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி ஊற வச்சுருங்க. ஒன்றுக்கு மூணுன்ட்டு தண்ணி வச்சுருங்க. ஒரு டம்ளர் ரைஸ்னால் மூணு டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க. நல்லா குழஞ்சி வெந்தால் தான் நல்லாயிருக்கும் சக்கரை பொங்கலுக்கு. ஸோ ஒரு மூணு விசில் வச்சுருங்க வெயிட் போட்டு. நெக்ஸ்ட்டு வந்து வெல்லம் வந்து இந்த மாதிரி காசி வடிகட்டி ஊற்றிக்கோங்க. ஏன்னா வந்து இப்போ இருக்க வெல்லமில் கல், மண், தூசு நிறைய இருக்குது. ஸோ அதனால் நம்ம இந்த மாதிரி காசிட்டா ஈஸியாக இருக்கும். ஒரு ரெண்டரை ரெண்டே முக்கால் டம்ளரில் பொடி பண்ண வெல்லம் சேர்த்துட்டு சும்மா ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கொதிக்க வச்சுருங்க. கொதிக்க வச்சுட்டு வெல்லம்லாம் கரைஞ்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிடுங்க. குக்கர் நம்ம வெயிட் அடங்கினதுக்கப்புறமா இந்த பாகு காசி வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து வடிகட்டிக்க வேண்டியது தான். நான் இப்போ ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருந்தேன், அதையும் கூட சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு நான் வெள்ளை பாகு சொன்னேன்ல, அதை வடிகட்டிடலாம். ஏன்னா கண்டிப்பாக அவ்வளோ மண் தூசு இருக்கும் பாருங்கள் நீங்களே அடியில். இதோ வடிகட்டியாச்சு, எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா அடியில். அதனால் நம்ம எப்போவுமே எது செஞ்சிங்கனாலும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு க நெய் ஊற்றிட்டு முந்திரி வறுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். என் பொண்ணுக்கு திராட்சையை கூட போடுவோம். திராட்சை போட்டால் அவங்களுக்கு பிடிக்காது, வெறும்னே சாப்பிடுவாங்க. பட் இந்த மாதிரி பாயாசம் சக்கரை பொங்கல்லாம் போட்டால் அவங்களுக்கு பிடிக்காது. ஸோ அதனால் வெறும் முந்திரி மட்டும் அது மட்டும் போட்டுட்டேன். போட்டு ஃப்ரை பண்ணியாச்சு. நீங்கள் கேஸை வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு தான் பாகு ஊற்றி கிளறணும், மிக்ஸ் பண்ணணும். ஆஃப் பண்ணிவிட்டு ஊற்ற மாட்டாங்க. மிக ஸ்லோவில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு முந்திரிலாம் ஃப்ரை பண்ணிவிட்டு நெய்யும் கூட ஆட் பண்ணிக்கோங்க எக்ஸ்ட்ரா. ஏன்னா எக்ஸ்ட்ரா நெய் போட்டால் ஒரு சிலருக்கு பிடிக்கும். இந்த மாதிரி சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் பண்ணதுக்கப்புறம் சக்கரை பொங்கல் ரெடி ஆகிடும். நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ ரெடி ஆகிடுச்சு. நாங்கள் எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட போகிறோம். சக்கரை பொங்கலை சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும் கைஸ். ஆறிட்டால் அது வேறு டேஸ்ட் ஆகிடும். சூடாக சாப்பிடும்போது தான் சூப்பராக இருக்கும். நாங்கள் எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட எடுத்துகிட்டு போயிட்டேன். என் பொண்ணை கேட்குறேன் எப்படி இருக்குன்னு, அவங்க ஆக்ஷன்லேயே சொல்கிறாங்க பாருங்கள்.
சூப்பராக இருக்காம் அவங்களுக்கு. நீங்களும் மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மகிழ்ச்சி. Bye guys.